இந்த இந்த பேஷண்ட்டுடைய பயணத்தை ஒரு சுருக்கமாக சொல்ல சொல்றாரு. சுருக்கமாக சொல்லணும்னா, லோக்கலி அட்வான்ஸ் அப்படின்னு சொன்னா ஆரம்ப கட்டத்தில் வராம கொஞ்சம் வளர விட்டு வந்த ஒரு கேன்சரை வந்து பல ரீதிகளில், மருத்துவ ரீதியா, அறுவை சிகிச்சை ரீதியா, கதிர்வீச்சு ரீதியா, பல முறைகளில் ஒன்றுக்கு பின் ஒன்று கொடுத்து படிப்படியாக அவரை குணப்படுத்தி, அவர் இழந்த அந்த பேச்சு திறமை, முழுங்க முழுங்கும் திறமை, இதையெல்லாம் கூட சரி செய்து இன்று நல்ல நிலையில் இருக்கிறார். இதுதான் அவருடைய இந்த ஆறுலேருந்து ஒரு எட்டு மாதம் உள்ள பயணம்.
சார், அவர் எந்த ஸ்டேஜ்ல இருந்தாரு? எவ்வளோ நேரம் ஆப்ரேட் ஆச்சு?
அவர் இருந்த ஸ்டேஜ் வந்து டி ஃபோர்னு சொல்லுவோம், டி ஃபோர் டங் சொல்லுவோம், with involvement of hyoid bone, with N two nodes சொல்லுவோம், மல்டிபிள் நோட்ஸ். பக்கத்துல நெறிக்கட்டிலாம் வந்து கொஞ்சம் பரவி இருக்கு. N two nodes and M zero. M ஜீரோனா வந்து மெட்டாஸ்டசிஸ், தூர இடங்களுக்கு பரவலை அப்படிங்கிறது. ஆப்ரேஷன் டைம் வந்து முதல்ல கீமோ கொடுத்துட்டு அசஸ் பண்ணோம், நல்லா ஓரளவு குறைஞ்சிருந்தது. Operation time took six hours, six to seven hours ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் வந்து அப்ளேட்டிவ் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முழு நாக்கையும் எடுக்கிறது, ப்ளஸ் அந்த ஃப்ளோர் ஆஃப் the மவுத், நாக்கு கீழே இருக்கிற தசைகள் எல்லாத்தையும் எடுக்கிறது, ப்ளஸ் அது கீழே போயிட்டு ஹயாய்ட் போன் இருக்கும், அதையும் எடுக்கிறது. இந்த தொண்டைக்கு மேலே இருக்கிற ஒரு எலும்பு ஹயாய்ட் போன், அதையும் எடுக்கணும். ப்ளஸ் லிம்ஃப் நோட் டிசெக்ஷன் சொல்லுவோம், பைலேட்டரல், ரெண்டு பக்கம் ஒரு ஃபுல் நாக்கு இன்வால்வ் ஆகுது, ரெண்டு பக்கம் இருக்கிற க- கழுத்துல இருக்கிற ரெண்டு பக்கம் இருக்கிற நெறிக்கட்டியும் வந்து நம்ம ஃபுல்லா எடுக்கணும். லெவல் ஒன் டு ஃபைவ் ஃபுல்லா எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு அது ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி. பிளாஸ்டிக் சர்ஜரி எப்படின்னா அவரோட அவருடைய தொடையிலேருந்தே ஒரு சதையை எடுத்து அதை நாக்கு மாதிரி வந்து ஃபார்ம் பண்ணி அதை அந்த இடத்துல வச்சு தைச்சிட்டு அந்த சதைக்கான ரத்த பிளட் சப்ளை வந்து கழுத்துல இருக்கிற ஒரு பிளட்லேருந்து பிளட் ஒரு வெசல்லேருந்து எடுத்து அதை ஜாயின் பண்றது தான் பிளாஸ்டிக் சர்ஜரி. ஸோ அது that took three three and half hours. அப்புறம் ட்ரக்கியாஸ்டமின்னு சொல்லுவோம். இந்த பேஷண்ட்டுக்கு ட்ரக்கியாஸ்டமி, பெக் டியூப்னு சொல்லுவோம். பெக் டியூப்னா வயிற்றுல ஒரு ஓட்டை போட்டு அது வழியா டியூப்ல போட்டு, ஏன்னா சாப்பிட முடியாது பேஷண்டால ஆப்ரேஷன் பண்ண உடனே. ஸோ அந்த டியூப் போட்டு அது வழியா ஆகாரம் கொடுத்து மூச்சு விடுறதுக்கு, பேஷண்ட் மூச்சு விடுறதுக்காக ட்ரக்கியாஸ்டமின்னு சொல்லுவோம். அந்த மூச்சு விடு அதையும் போட்டு அப்புறம் ஐசியூல இருந்தார் two days. Third day we transfer to ward and by tenth day he got discharge. Tenth eleventh day he got discharge and by three months is to his normal work after radiation, everything. And last follow up ten days முன்னாடி is fine, disease free, is able to talk, is able to eat by his own mouth and uh, is able to swallow everything. So uh, this is the course of the patient as
சரி, வந்து என்ன பேஷண்ட் ஏஜ், எப்படி வந்தார், அதை பத்தி.
நான் இன்னும் இதுவா சொல்லணும்னா, ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயத்தை டிஸ்கிரைப் பண்றதுக்கு it is not rocket science அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பேஷண்ட்டும், ஒரு பிரச்சனையோட வரக்கூடிய ஒரு பேஷண்ட் என்பது ஒரு புதிர், ஒரு பசில். அதை தனிப்பட்ட ஒருத்தரால தீர்வு பார்க்கறது வந்து சில நேரங்கள்ல சிரமம். இப்ப முடியாது, இதை ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்கன்னா தனிப்பட்ட ஒருவரால் முடியாது. ஆனா தேர்ந்த வல்லுநர்கள், பயிற்சி பெற்றவர்கள் சேர்ந்து அதை செய்யும் பொழுது, ஒரு வேலையை செய்யும் பொழுது, இப்ப எப்படி இஸ்ரோ ஒரு ராக்கெட் விடுறாங்களோ அதுக்கு பின்னாடி ஒரு பிளானிங் இருக்கும், இயர்ஸ் ஆஃப் டெடிகேஷன் இருக்கும், ப்ராக்டிஸ் அண்ட் எக்ஸிகியூஷன். இந்த சர்ஜரியுமே கூட ஆர் இந்த என்டையர் ட்ரீட்மெண்ட்டும் கூட அந்த மாதிரியான ஒரு கம்பைன்ட் ஒரு எஃபர்ட்டினுடைய ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். அதுல ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ட் பார்த்தீங்கன்னா patient and his family members also. இந்த இடத்துல தான் திருப்பி சொல்றது, பல பேர் இது ஒரு கஷ்டமான பயணம், இது வந்து சரி செய்ய முடியாத ஒரு நோய் அப்படின்னு ரெண்டு இடத்துல சொன்ன உடனே அதை அப்படியே விட்டுட்டு ஒத்துக்கிறாங்க. Give up, giving up too early is a problem. ஆரம்பத்திலேயே வந்து இதை முயற்சியே செய்யாம வந்து இது ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இங்க என்னால இது பண்ண முடியாது. ஆனா கேன்சரை பொறுத்த வரைக்கும் அது உடம்புக்கு பண்றதோட மனதுக்கு பண்ணக்கூடியது ரொம்ப ஜாஸ்தி. அது ஒரு மனநோய் அப்படின்னே சொல்லலாம். புகையிலை பழக்கமும் ஒரு மனநோய், கேன்சர் ஒரு மனநோய். மொத்தத்திலே நம்ம வந்து ஆஹ், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்ற மாதிரி ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு எல்லாம் சொல்ற மாதிரி இது தனிமையாக இந்த இடத்துலதான் ஒரு சோசியல் பியர் ப்ரெஷர் பத்தி சொன்னாரு டாக்டர் பேசும் பொழுது. மக்கள் ஒன்றுக்கொன்று அ- எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணி அதை நம்ம இந்த இடத்துல நான் என் பார்வையில பார்க்கிறதுக்கு பலர் சேர்ந்து வந்தாங்க, பேஷண்ட்டும் சேர்ந்து வந்தாரு, எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்து முடிச்சாங்க. அதனால ஒரு நல்ல அவுட்கம் நம்மளால கொடுக்கும்.
சார், அந்த பேஷண்ட்டுக்கு எதனால அந்த கேன்சர் உண்டாகுச்சு, அந்த அவேர்னஸ் அப்புறம் மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ்?
புகையிலையும் ஆல்கஹாலும் உடல் பருமன் இந்த மூன்றையும் நம்ம கிட்டத்தட்ட எடுத்துட்டோம்னா நாட்டுல எண்பது சதவீதமான நோய்கள் இல்லை. ஸோ எப்படி வாழணும், இதை லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்றோம். புற்றுநோய் எதனால வருது அப்படின்னா லைஃப் ஸ்டைல், நம்மளுடைய வாழ்க்கை முறையை சீரமைத்து கொண்டால். ஒரு நிமிஷத்துல அதை எப்படி சீரமைக்கிறதுன்னு சொல்றதுக்கு இல்லை, அது ஒவ்வொருத்தரும் வந்து யோசிக்க வேண்டியது. Can I get better? இன்றைக்கு இருப்பதை விட நான் வந்து எப்படி நன்றாக இருக்கணும். ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் அதுதான், என்னன்னா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுல. ஆனா எது நல்லது அப்படின்னு அஹ், தேர்ந்தெடுக்கக்கூடியது வந்து வாழ்க்கை சூழ்நிலைகளாலையும் நம்ம கூட இருக்கிறவர்களாலையும் அமையுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல வாழ்வியல் சூழலை அமைக்கிறது வந்து இன்றைய தலைமுறையினருடைய பொறுப்பு, ஒரு குடும்பத்தின் பொறுப்பு, ஒரு அஹ், சமுதாயத்தின் பொறுப்பு அப்படின்னு நம்ம.